கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாடு முழுவதும் மக்கள் இந்த சுதந்திர தினத்தை மிகவும் உற்சாகமாய் கொண்டாடுவதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அநேக பள்ளிகளிலே மாண மாணவி மாணவ மாணவிகள் ஆடல்கள் பாடல்கள் செய்து இந்த சுதந்திர தினத்தை மகிழ்வித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த ஆடலுக்கும் பாடலுக்கும் பின்பதாக, இந்த உற்சாகமான ஒரு நாளுக்கு முன்பதாக, இந்த மகிழ்ச்சிக்கு முன்பதாக ஒரு வலி தோய்ந்த சம்பவங்களும் நிறைய இருக்கின்றன. ஆம் பிரியமானவர்களே, அடிமைப்பட்டிருந்த இந்த இந்திய தேசத்திற்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி எண்ணற்ற மக்கள் தலைவர்கள் தங்கள் இன் உயிரையும் கொடுத்திருக்கிறார்கள். இந்த பூமியிலே அநேக பாடுகளை அனுபவித்திருக்கிறார்கள். அவர்களில் ஒரு மூன்று பேரை உங்கள் முன்பதாக நான் கொண்டு வரும்படியாய் இந்த வேளையிலே வாஞ்சிக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, முதல் மனிதர் தூத்துக்குடியில் உள்ள கப்பலோட்டிய தமிழர் என்று பெயர் பெற்ற வ உ சிதம்பரனார் அவர்கள். மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பத்திலே பிறந்த ஒரு மனிதர். ஆனால் அவர் ஆங்கிலேயத்திற்கு எதிராக, ஆங்கிலேய வணிகத்திற்கு எதிராக சுதேசி கப்பல்களை இயக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று, மேலும் மக்களிடம் பணங்களை எல்லாம் திரட்டி மிக அரும்பாடுபட்டு இரண்டு கப்பல்களை வாங்கி வெள்ளையர்களுக்கு எதிராக அவரும் நமது மக்களுக்காக கப்பல்களை இயக்கினார். அதன் மூலம் அவர் எல்லா சொத்துக்கள் பணங்களையும் அவர் இழந்து போகிறார். அடுத்ததாக அவருக்கு அதன் நிமித்தம் ஆங்கிலேய அரசாங்கம் ஒரு தண்டனையும் கொடுக்கிறது. என்ன தண்டனை அது? ஒரு அறையிலே கல் செக்கை, மாடுகளே இழுக்க திணறுகிற கல் செக்கை மாடுகளுக்கு பதிலாக அவருக்கு மா பொருத்தி அவரை அந்த அறையிலே சுற்றி சுற்றி அந்த செக்கை இழுக்க செய்கிறார்கள். எவ்வளவு ஒரு வேதனையான நிந்தனையான ஒரு காரியம் பாருங்கள். ஒவ்வொரு நாளும் அவர் அந்த செக்கை இழுக்கும் பொழுது அவர் எவ்வளவாய் சிறுமைப்படுத்தப்பட்டு இருப்பார், எவ்வளவாய் வேதனைப்பட்டு இருப்பார். ஆனாலும் பாருங்கள், அந்த வேதனை அவரை ஒன்றும் உருக்குலைத்திருக்காது. ஏனெனில் அவர் அதை சந்தோஷமாய் செய்திருப்பார். ஏனென்றால் அவர் இந்த தேசத்திற்காகவும் மக்களுக்காகவுமே அப்படிப்பட்ட பாடுகளை அனுபவிக்கிறேன் என்று மகிழ்ச்சியோடு செய்திருப்பார் என்று நான் நம்புகிறேன். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு அவருடைய பெயர் இந்தியா முழுமைக்குமே தெரிகிற படியாய் இந்த தூத்துக்குடி துறைமுகத்திற்கு அவரது பெயரை வைத்து இந்த இந்திய தேசம் அவரை கனப்படுத்தி இருக்கிறது.
அதே போல பாருங்கள், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒன்பது ஆண்டுகள் இந்தியாவின் விடுதலைக்காக சிறைச்சாலையிலேயே தன்னுடைய வாழ்க்கையை கழித்தவர். திருமணம் கூட செய்து கொள்ளாமல் மக்களுக்காக உழைத்தவர். அந்த சிறைச்சாலை வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் சற்று யோசித்து பாருங்கள். நம்மை போன்ற ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையாக அது இருந்திருக்காது. வேதனையான நெருக்கப்படுகிற ஒரு வாழ்க்கையாகத்தான் அது இருந்திருக்கும். ஆனால் அவரும் கூட மக்களுக்காக அதை அனுபவித்தார். அதே போல பார்த்தோம் என்று சொன்னால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள், அவர்களும் பாருங்கள், ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிறைச்சாலையிலே பொதுமக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை கழித்தவர். எதற்காக இவர்கள் இப்படி பாடுபட்டார்கள்? இந்த மக்களுக்கு ஒரு விடுதலை வேண்டும், இந்த மக்கள் சுதந்திரமாக அவர்கள் மரியாதையோடு கனத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக தங்கள் வாழ்க்கையே அவர்கள் அர்ப்பணித்தார்கள். அதே போலதான் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவும் நமக்காக, நம்மளுடைய விடுதலைக்காக சிலுவையிலே தன்னையே பலியாகி ஒப்பு கொடுத்தார். இந்த பூமியிலே அவர் பாடு அனுபவித்தவராய் வாழ்ந்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாய் இருக்கிறான் என்று. ஆம், நம்மையும் அறியாமல் நாம் ஒரு அடிமைத்தனத்திற்குள்ளாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை சுற்றிலும் பாவங்கள் நெருங்கி நின்று நம்மை அடிமைப்படுத்தும்படியாய் சுற்றி இந்த சாத்தான் நமக்கு விரோதமாய் எழும்பி சுற்றி கொண்டே இருக்கிறான். ஆம், வேதம் கூறுகிறது, அவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாம் என்று சுற்றித் திரிகிறான் என்று சொல்லி அவனுடைய அடிமைத்தனத்திற்குள் என்று அநேக ஜனங்கள் அடிமைப்பட்டு இருக்கிறார்கள். இந்த அடிமைத்தனமே சுகமாய் இருக்கிறது என்று சொல்லி அநேகர் அதற்குள்ளாகவே வாழ பழகிவிட்டார்கள். ஒரு மனிதன் கோபப்படுகிறான் என்று சொன்னால் அவனுக்கு பின்பதாக இருந்து ஒரு எரிச்சலின் ஆவி, கோபத்தின் ஆவி கிரியை செய்து கொண்டே இருக்கிறது. அது நமது கண்களுக்கு புலப்படுவது இல்லை. நாம் அந்த மனிதனை குறித்து தான் நாம் குற்றமாய் கூறிக்கொண்டு இருக்கிறோம். அதே போல ஒரு மனிதன் கொலை செய்வான் என்று சொன்னால் ஒரு கொலை வெறியின் ஆவி அந்த மனிதனுக்கு பின்பதாக இருந்து அவனை இயக்கிக் கொண்டே இருக்கிறது. ஒரு மனிதன் விபச்சாரம் செய்வான் என்று சொன்னால் ஒரு விபச்சாரத்தின் ஆவி அந்த மனிதனுடைய சிந்தனையை அலைக்கழித்து கொண்டே இருக்கிறது. இது நம்முடைய கண்களுக்கு தெரிவதில்லை. சாத்தானால் அடிமைத்தனப்படுத்தப்பட்டிருக்க அந்த மனிதர்களுக்கும் அது புரியவே புரியாது. அவர்கள் அதிலிருந்து எப்படியாவது விடுதலையை பெற வேண்டும் என்று சொல்லி மிகவும் வாஞ்சிக்கிறார்கள். ஆனால் அந்த சாத்தானுடைய வலிமையான பிடிக்குள் அவர்கள் மாட்டிக்கொண்டபடியினால் அதிலிருந்து எப்படி விடுபடுவது என்று தெரியாமல் அவர்கள் தத்தளித்து தடுமாறிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, இப்படியாய் தத்தளித்து தவிக்கிற மனு குலத்தை, மனிதர்களை இந்த பாவ அடிமைத்தனத்திலிருந்து மீட்பதற்காக, விடுவிப்பதற்காக தான் தேவ குமாரனாகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்தை விட்டு இறங்கி இந்த பூமிக்கு வந்தார். எப்படி வந்தார்? தம்முடைய மகிமை முழுவதையும் அவர் துறந்து ஒரு ராஜாதி ராஜாவாய் இருக்க வேண்டிய அவர் தமது மகிமையெல்லாம் துறந்து இந்த மனிதர்கள் மத்தியிலே, ஏழை மனிதர்கள் மத்தியிலே ஒரு ஏழையை போல அவர் இந்த பூமியிலே அவர் வந்தார் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் கூறுகிறது, அவர் நெருக்கப்பட்டும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, இந்த பூமியிலே அவர் பாடு அனுபவித்தவராக தான் இந்த பூமியிலே அவர் நெருக்கப்பட்டவராக வாழ்ந்தார். மறுபுறம் மக்களுக்கு அவர் நன்மை செய்து கொண்டே வந்தார். நோய்களை சுகமாக்கினார், பிசாசின் பிடியில் இருந்தவர்களை விடுதலையாக்கினார், குஷ்டரோகிகளை சுகமாக்கினார், கண் தெரியாதவர்களுக்கு சுகத்தை கொடுத்தார், பார்வையை கொடுத்தார். இறுதியிலே அவர் இந்த மக்களின் பாவத்திற்காய் சிலுவையிலே தொங்கி மரித்தார். சிலுவையிலே அவர் பாடுகளை அனுபவித்தார். எதற்காக அந்த உபத்திரவத்தை அவர் அனுபவித்தார்? மக்களை, நம்மை இந்த பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்க வேண்டும் என்று சொல்லி, இந்த பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மை விடுதலையாக்க வேண்டும் என்று சொல்லிதான் அவர் அந்த பாடுகளையெல்லாம் இந்த பூமியிலே அவர் அனுபவித்தார். இன்றைக்கும் கூட இப்படிப்பட்ட பாவத்தில் இருந்து, அடிமைத்தனத்தில் இருந்து தப்புவிக்க வழி இல்லாமல் வேதனைப்படுகிற அநேகர் உண்டு. அவர்களை பார்த்துதான் இயேசு சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அவர் நிறைய விடுதலையை நமக்கு வாங்கி வைத்திருக்கிறார். அவரிடம் போகணும் என்று சொன்னால் அந்த விடுதலையை இயேசு கிறிஸ்து நமக்கு இலவசமாய் கொடுக்கிறார். ஆம், வேதம் கூறுகிறது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று. ஆம் பிரியமானவர்களே, இனி நாம் அடிமைத்தனத்திற்குள்ளாய் வாழ வேண்டியதில்லை, பிசாசின் அதிகாரத்திற்குள்ளாய் வாழ வேண்டியதில்லை. இந்த பிசாசை மேற்கொள்வதற்கு, எதிர்ப்பதற்கு, இந்த அடிமைத்தனத்தை உடைத்து நாம் விடுதலையாவதற்கு நமக்கு இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தை சிந்தி நமக்காய் வழியை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். இன்றைக்கே அவரிடம் வருவீர்களா? அடுத்ததாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால், நாம் தான் சுதந்திரம் வாங்கிவிட்டோமே, நாம் தான் சுதந்திர இந்தியாவாக மாறிவிட்டோமே, இனி நாம் நமது இஷ்டத்திற்கு மகிழ்ச்சியோடு ஆடி பாடி நம் வாழ்ந்தால் என்ன என்று நாம் நினைப்போம் என்று சொன்னால், நம்மை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்கள் இன்றும் நமக்கு இருக்கிறார்கள். நமது நாட்டிற்குள்ளேயும் நாட்டிற்கு வெளியேயும் நம்மை எப்படியும் அழிக்க வேண்டும் என்று சுற்றி திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். சமீபத்தில் கூட நமக்கு விரோதமாய் எழும்பின அந்த பாகிஸ்தான் தேசத்தோடு நாம் போரிட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள்ளாய் நாம் கடந்து வந்ததை நாம் அறிந்திருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இதே போலதான் சாத்தானும் நம்மை நம்முடைய சுதந்திரத்தை பறித்து கொள்ளும்படியாய், நம்மை மீண்டும் அடிமைப்படுத்தும்படியாய், நம்மை வேதனைப்படுத்தும்படியாய் அவன் சுற்றி திரிந்து கொண்டே இருக்கிறான் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆம், அப்படி என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டியது என்ன? ஒரு இராணுவ வீரனைப் போல நாம் எப்பொழுதும் ஆயத்தமானவர்களாய் விழிப்பாய் நடக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். எப்பொழுதும் அந்த சத்துருவை எதிர்ப்பதற்கு சகல சத்துவத்தாலும் நாம் நிறைந்தவர்களாய் நம்முடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டு விழிப்பாய் அவனுக்கு விரோதமாய் நாம் எழும்பி இருக்க வேண்டும் என்பதாக நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நமக்கு நாம் விடுதலையை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பெற்றுக்கொண்டாலும் நாம் மரிக்கும் வரையிலும் இந்த தேகத்தில் இருக்கும் வரையிலும் நமக்கு விரோதமாய் சத்துரு எழும்பிக் கொண்டே இருப்பான். நாமும் அவனுக்கு விரோதமாய் போரிட்டு கொண்டே ஆயத்தமாய் இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. அதற்காய் நாம் எப்பொழுதும் விழிப்புடனே இருக்க வேண்டியது இருக்கிறது. அதற்காய் நாம் தேவ ஆவியால் நாம் நிரம்பப்பட வேண்டியது இருக்கிறது. அதற்காய் நாம் எப்பொழுதும் தேவ சமூகத்திலே காத்திருந்து தேவ பலத்தினாலும் வல்லமையினாலும் நாம் நிரம்ப வேண்டியது அவசியமாய் இருக்கிறது பிரியமானவர்களே. ஆம், ஏதோ ஒரு நாள் நாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பாவத்திலிருந்து விடுதலை அடைந்தோம் என்பது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் இந்த பாவத்திற்கு விரோதமாய் நாம் போராடி கொண்டிருக்க வேண்டியிருக்கிறது. இந்த சாத்தானின் அதிகாரத்திற்கு விரோதமாய் நாம் போராடி கொண்டே இருக்க வேண்டியது இருக்கிறது. இந்த சாத்தானின் கிரியைகளுக்கு விரோதமாய் நாம் போராடி கொண்டே இருக்க வேண்டியது இருக்கிறது. ஆகவேதான் இந்த நாளிலும் தேவாதி தேவன் சொல்லுகிறார், சத்துரு எழும் பொழுது ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார் என்று சொல்லி, இன்றைக்கும் கூட இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே விடுதலையை பெற்றுக்கொண்டு தேவ ஆவியினால் நிரம்பி நம்முடைய சத்துருக்களை மேற்கொண்டு நம்முடைய சுதந்திரத்தை நாம் காப்பாற்றும்படியாய் நாம் தேவனுக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று இந்த சுதந்திர தினத்திலும் தேவன் நம்மை ஆவலோடு எதிர்பார்க்கிறார். இன்றைய ஒப்பு கொடுப்பீர்களா? தேவனுக்கே மகிமை, துதி, கன மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன். அன்பு இல்லாத மனிதரின் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார். அன்பு அன்பு அது இயேசுவின் அன்பு. நம்பு நம்பு உன் வாழ்வில் நம்பு.